உங்க ஜாதி தான் சொல்ற ஜாதி அப்படிங்கிற எண்ணி தெளிவே தெரிய இருக்கும் என்ன அப்படின்னா குறைந்த தலைவர் மேல அவ்வளவு ஈடுபாடு இருந்த அவர் எப்படி இருந்தாரோ அதே புறந்தான் இருந்தோம் அம்மாவும் அதே பல தான் இருந்தாங்க அம்மா வந்து ஒரு உயர்ந்த ஜாதிங்கிறவங்க என்னோட தலையிலே இருந்தது இப்ப இதுல இருந்தே தெரியும் எல்லாருக்கும் அம்மாவும் ஜாதி பார்க்க வேண்டிய கிடையாது ஆனா என்ன அது நம்ம நம்ம எல்லாம் என்னன்னா அந்த நம்மதுல அதெல்லாம் கிடையாது ஒரு சாதாரண ஏழை கூட எம்எல்ஏ ஆகலாம் எம்பி பி ஆகலாம் நம்ம கட்சிக்கு உள்ள முறைகள் ஆனா திமுக சொல்லவே முடியாது எல்லாரும் உழைக்கணும் எல்லார்டையும் வேலை வாங்குவாங்க ஆனா அவங்க உங்க குடும்பத்தில் உள்ள வாரிசு அப்படியே கொண்டு வருவாங்க மற்றவங்கெல்லாம் தேர்தலுக்கு வேலை செஞ்சுட்டு திமுக சத்தப்படாம ஆனா நம்ம அப்படி இல்ல தலைவர் அப்படி வச்சு இல்ல அதனால அந்த முறையிலே நான் வந்துட்டேன் ஆனா என்ன ஆச்சு இப்போ இப்ப வந்து நம்ம இயக்கத்துல நான் முதன் முதல் கேள்விப்படுறேன் இப்போ ஒரு குறிப்பிட்ட ஜாதி அப்படின்னு நினைச்சு அவங்க என்ன பண்றாங்க ஜாதி அரசியல் உள்ள போறாங்க நிறைய ஜாதி அமைப்புகள் வந்து தனியாக அமைப்பு வச்சுட்டு நடத்துறாங்க அப்படி மாதிரி போய் பண்ணலாம் நம்ம தலையிட இது தலைவர் அம்மாவோட இயக்கம் இதுல அந்த மாதிரி செய்யறத யாரும் பொறுத்துக்க மாட்டாங்க நம்ம தொண்டர்களும் பொறுத்துக்க மாட்டாங்க நானும் பொறுத்துக்க மாட்டேன் நான் அப்படியெல்லாம் நினைச்சிருந்தா நான் ஏன் பெங்களூர் போறப்ப இவருக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டு நான் ஜாதி நான் ஜாதி பார்க்கல நம்மளுக்கு மேற்கு மாவட்ட மக்கள் வந்து தலைவருக்கு தொடர்ந்து ஆதரவு தெரிஞ்ச மக்கள் எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் நான் செஞ்சேன் போகுது இன்னைக்கு நிலைமை என்ன அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மூணாவது இடத்துக்கும் நாலாவது இடத்துக்கும் போயிருந்தது இதுக்கெல்லாம் என்ன காரணம் எந்த இடத்திலையும் நம்ம தொண்டர்கள் இருக்காங்க மக்கள் இருக்காங்க பொதுமக்கள் இருக்காங்க பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் அண்ணா பெரிய கொஞ்சம் ஏன்னா நம்ம ஆளுங்க போய் யாரும் போய் நம்ம கலைஞரை பேசி கட்டிக்கிட்டு யாரும் போய் மக்களுக்கு தொந்தரவா இருக்க மாட்டாங்க அது அப்படியே வளர்த்து கொண்டு வந்த தலைவரும் அம்மாவும் அதே போல வந்துட்டாங்க அதனால நம்ம கட்சிக்காரங்க பொதுவா மக்களோட இணக்கமா பிரியமா போயிடுவாங்க அதனால பொதுமக்களுக்கும் நம்ம மேல ஒரு தனி புரிய இருக்கும் அதெல்லாம் விட்டுட்டு இப்ப இந்த அளவுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னா இப்போ கெட்டு கட்சியையும் கெட்கக்கூடாதுங்கிறது தான் என்னோட கோரிக்கையாகவும் இருக்கு ஆனா இந்த மாதிரி நான் நிறைய பார்த்தேன் ஆரம்பத்திலேயே வந்து சரியா போயிடுது இப்பயா வருதுலாம் வந்து நம்ம பாக்கெட் தானே வந்துருக்கோம் அதனால வந்து நல்ல நேரம் இப்ப வந்துருச்சு நான் இப்ப நேரம் சொல்லி இப்ப நம்மளுடைய நேரம் சரியா கருந்து வந்துருக்கும் அதனால எதை பத்தியும் கவலைப்படாதீங்க என்னடாது சின்னமா எப்ப பார்த்தாலும் இங்க சொல்றாங்களே அப்படின்னு நினைக்க வேண்டாம் நான் சொல்லிட்டு வந்தேன் அதுக்கு இதுதான் நேரம் அதனால தமிழ்நாட்டு மக்கள் நம்ம இருப்பாங்க பல பாத்தீங்கன்னா நம்மளை பொறுத்தவரை நான் ரொம்ப எந்த ஆற்றல் அமைத்திவி அண்ணாதுரா முன்னேற்ற கழகம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்க முடியாது ஏன்னா ஆறு நிச்சயமா அம்மாவினுடைய ஆட்சி இங்க தமிழ்நாட்டில் அமைப்போம் அதுவும் தனித்தரும் கட்சியாக அமைப்போம் அப்படிங்கிறதையும் நான் இன்னைக்கு சொல்லிக்கிறேன் நான் எப்போதுமே ரொம்ப முக்கியமான நேரத்துல மட்டும்தான் புரம் கொடுப்பேன் அந்த சமயம் இப்ப வந்துருச்சு அதனால இனிமே ஒண்ணு கவலைப்படாம இருங்க நிச்சயமா விரைவில் நானும் சுற்றுப்பயணம் வரப்போறேன் எல்லாம் போய் மக்கள்கிட்ட நான் கேட்க போறேன் இன்னைக்கு இந்த திமுகவோட சலசலப்பெல்லாம் எப்படி ஆக போகுது அப்படிங்கிறத பாருங்க நான் அன்னைக்கு கேட்கிற கேள்விகளுக்கு திமுக சரியான பதில சொல்லணும் ஏன்னா நம்மளுடைய ஆட்சி முறை எல்லாமே தெரிஞ்ச ஆளுனா அதனால நீங்க எனக்கு தெளிவான பதில்களை சொல்ல வேண்டியிருக்கும் அதனால நிச்சயமா இந்த தமிழகத்துக்கு மக்களுக்கு நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்கணும் இந்த திமுகவினுடைய கோர பிடியிலிருந்து தமிழ்நாட்டு மக்களை காக்கணும்னா நம்ம வந்தே ஆகணும்ங்கிற கட்டாயம் அதை நிச்சயமா அதை நல்ல புரிஞ்சவனா அதனாலதான் நான் அவசரப்படல ஏன் அவசரப்படலைன்னா எனக்கு ஒரு கண்ணு தொண்டர்கள் இன்னொரு கண்ணு தமிழக மக்கள் இது ஒரு சேர நான் நினைச்சேன் அதனாலதான் நான் எந்த சலசலப்பு வந்தாலும் சரி என்ன வந்தாலும் சரி என்னோட பார்வை நேர் பார்வை நேரா சொல்லுவேன் செய்வேன் அதனால நீங்க எல்லாம் இந்த இந்த செய்திக்காக தான் காத்துருந்தீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க நான் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அம்மா விட்டு சென்ற போது சில விஷயங்கள் செய்யணும்னு சொல்லிட்டு இருந்தது அதையும் நம்ம செய்யணும் அப்படிங்கறத மட்டும்தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன் இப்பயும் சொல்றேன் எப்பயும் சொல்றேன் மக்களுக்காக வாழ்ந்து நாற்பது வருஷம் போயிருக்கு மீதி காலமும் அது தொடரும் சொல்லிருக்கேன்

ஒன்று சேர்க்கணுங்கிறவங்க எல்லாருமே சொல்றது நல்ல தான் அது வரைவர் கத்தக்க உள்ள நிறைய பேரை நான் சந்திச்சுட்டு இருக்கேன் உங்களுக்கு எல்லாம் இன்னும் சொல்லல அவ்வளவுதான் இருக்கேன் நீங்க பாக்க தான போறீங்க பாருங்க ஆட்சி அமைக்கிறத பாருங்க இது எல்லாமே போறீங்க நீங்க எல்லாமே பார்க்க தானே போறீங்க நான் சொல்லுவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நாலு இடத்துல பிரிஞ்சு இருக்கலாம் எல்லாரும் ஒன்னா வந்து செயல்லை எப்படி இருக்குன்னா ஒரு கிலோ ரெண்டு கிலோ அப்படின்னு போதை பொருள் எல்லாம் எடுத்துட்டு போனாங்க இப்போ இந்த அரசாங்கம் வந்து நாலாவது வருடத்துல இருக்கு அதனால இப்ப எப்படி வருதுன்னா மூவாயிரம் கிலோ நாலாயிரம் கிலோ ஐயாயிரம் கிலோன்னு எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க இதுக்கு வந்து அரசாங்க உறுதுணையா இருக்கிற மாதிரிதான் எனக்கு தெரியுது அதிமுக தனிப்பட்ட ஒருத்தங்களுடைய செய்தியை வச்சு நம்ம எதுவுமே கணிக்க முடியாது எப்போதுமே மக்கள் என்ன முடிவு பண்றாங்கன்னு தான் பாக்கணும் இடைத்தேர்தல் புறக்கணிப்புங்கிறது இந்த நேரத்துல சரியில்லைதான் ஒவ்வொரு கட்சியிலையும் ஒரு தலைவர் போட்டிருப்பாங்க அவங்கவுங்க அவங்க கட்சியை நடத்தணும் அவங்கவங்க சொல்லுவாங்க தான்

தொண்டர்கள் மீண்டு வருவாங்கிறது இருக்காங்க தொண்டர்கள் அதனால அதுல அதிமுக சைடு தான் பிரிச்சு பேசுறீங்க அந்த மாதிரி ஒரு நிலைமை இல்ல தேர்தல் கூட்டணி தேர்தல் விட்டு முடிவு நீங்க எந்த பத்திரிகை சன் டிவி மக்கள் பிரச்சனையெல்லாம் எதுவும் போட மாட்டீங்களோ மக்கள் பிரச்சனை எதுவுமே பேச மாட்டீங்களா சன் மக்கள் பிரச்சனையே பேச மாட்டீங்களான்னு மக்கள் தெரிஞ்சு வர மக்கள் மக்கள் பிரச்சனைனா நான் சொல்லட்டரிசையா சொல்லவா கொஞ்சம் எடுத்துக்கிறீங்களா எடுத்துக்கிறீங்களா மக்கள் பிரச்சனை சொல்லட்டா இப்ப ஸ்கூல் இப்ப ஸ்கூல் முடிஞ்சிருக்கு இப்ப ஆரம்பிக்க போறாங்க இப்போ திமுக அரசாங்கம் வந்து நாலாவது வருஷம் திமுக அரசாங்கம் வந்து இப்ப நாலாவது வருஷம் இல்லையா நடக்குதுல நாலாவது வருஷம் தான் நடக்குது பள்ளி குழந்தைகளுக்கு அம்மா காலத்துல பதினோரு வகையான பொருள்கள் கொடுக்கப்பட்டது அதுல ஒண்ணு வந்து அதாவது எட்டாம் கிளாஸ் வரைக்கும் சில பொருள்கள் கொடுப்பாங்க டென்த் போன்த் முடிச்சு லெவன்த் போகும்போது மடிக்கணி கொடுப்பாங்க திமுக வந்து மூணு வருஷம் முடிஞ்சு நாலாவது வருடத்துல இப்ப இருக்கு மடிக்கணினி நீ கொடுக்கல ஏன் கொடுக்கலங்கிறது என்னோட கேள்வி அது சம்பந்தப்பட்ட கல்வி அமைச்சர் வந்து மூணு ஆண்டு காலமா என்ன சொல்லிட்டு இருக்காரு நாங்க மடிக்கணினி கொடுக்கிறதா அல்லது டேபு கொடுக்கறதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு நாலு வருடம் ஆகியும் இன்னும் முடிவெடுக்கல அவங்க அப்போ இந்த நாலு வருட காலத்துல படிச்சு வெளியில போன பையங்க பெண்கள் இவங்களுக்கு மடிக்கணினிய கொடுக்கப்படல அதுவே கிட்டத்தட்ட இருபது லட்சம் இளைஞர்கள் இருப்பாங்க அதில் இவங்க ஆண்ட வருஷங்களை நான் சொல்றேன் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு அரசாங்கம் பிள்ளை நீங்க வந்து பல அறிவிப்புகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்தீங்க மடிக்க கொடுத்தீங்களா என்னோட கேள்விக்கு பதில் வேணும் நாலு வருடமாக நீங்க வந்து மடிக்கணினி கொடுக்கலாமா அல்லது டேபு கொடுக்கலாமா அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க உங்க வீட்டு பிள்ளைங்க காஸ்ட்லியான மடிக்கணினி வச்சிருக்கோம் டேபு வச்சிருக்கோம் ரெண்டு சேர்த்து கூட வச்சிருக்கோம் ஆனா ஏழை எளிய வீட்டு பிள்ளைங்களுக்கு அந்த மடிக்கணினி கொடுக்காததுனால எவ்வளவு பிரச்சனைகள் தெரியுமா அதுங்களுக்கு அதை ஆபரேட் பண்ண தெரியாது பதினோராம் கிளாஸ்ல அந்த புள்ள கத்துக்கிட்டு இருக்கோம் ரெண்டு வருஷம் அனுபவம் அதுக்கு கிடைச்சிருக்கும் அந்த அனுபவம் அந்த குழந்தைகளுக்கு கிடைச்சதா இல்ல நீங்க என்னையா ஆட்சி பண்றீங்க அதே மாதிரி யூனிஃபார்ம் பிள்ளைங்களுக்கு விலை இல்லாம கொடுக்கிற யூனிஃபார்மாக இருக்கட்டும் பாடப்புத்தகங்களாகட்டும் இது எதுவுமே வந்து சரிவர கொடுக்கல இந்த அரசாங்கம் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு முடிஞ்சு டிசம்பர் மாசத்துக்கிட்ட வர்றப்ப இவங்க என்ன பண்றாங்க அப்பதான் ஒரு யூனிஃபார்ம் கொடுக்குறாங்க அம்மா இருந்தப்போ ஒவ்வொரு குழந்தைக்கும் நாலு செட்டு நாலு நம்பரு கொடுப்பாங்க இப்ப ஒன்னு கொடுக்கறதுக்கு தரீ நட்டா போடுது இந்த அரசாங்கம் கொடுக்குதா அடுத்தது நாலாயிரத்தி ஐநூறு கோடி பஸ்ஸுக்குன்னு ஒதுக்கின பணம் அப்படியே இருக்கு எத்தனை வருஷமா இருக்கு நாலாண்டு காலமா இருக்கு ஒரு பஸ் வாங்கினீங்களா நீங்க சென்னையில இவ்வளவு பிரஸ் இருக்கீங்க சென்னையில போய் ஒவ்வொரு இடத்துலயும் போய் பாருங்க டைடல் பக்கத்துல போய் நின்று பாருங்க நைட்டு ஒன்பது மணி ஒன்போதரை மணி ஆனாலும் பெண் பிள்ளைகளும் பையங்களும் வயது முதிர்ந்தவர்களும் பஸ்ஸுக்காக காத்து கிடக்கிறாங்க சென்னையிலேயே இதுக்கெல்லாம் யாரு காரணம் இந்த அரசாங்கம் தான் காரணம் திமுக அரசு தான் காரணம் ஏன் நீங்க பஸ் வாங்கல பஸ் வாங்கி விட தானே ஏன் பஸ் வாங்கல நீங்க வெளியில என்ன தெரியுமா சொல்றாங்க பேரம் பேசுறாங்க அதனால அவங்க பணம் கேட்கறாங்க எங்களால கொடுக்க முடியல அதனால பஸ் வாங்க முடியாம நிக்கிது இப்ப நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல சொல்லுங்க அவங்க வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு இடத்துலயும் போய் ஒரு பெரிய கூட்டத்தை திரட்டி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்களுடைய கையாலாகாத தனத்தை மறைக்கிறதுக்கு முப்பரு விழாங்கிறது அந்த விழா இந்த விழாங்கிறது இதுக்கா மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டுச்சு வாக்கு போட்டது இருக்கா இன்னைக்கு போய் பாருங்க சிட்டில நைட்டு யாரும் போய் ஒரு பெண்களா இருக்கட்டும் இளைஞர்களா இருக்கட்டும் வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு எத்தனை மணிக்கு போய் சேர்றது எத்தனை மணிக்கு போய் சாப்பிடுறது எத்தனை மணிக்கு படுக்கிறது மறுநாள் டூட்டிக்கு எத்தனை மணிக்கு வந்து சேர்றது இந்த லட்சணமா போயிட்டு இருக்கு அரசாங்கம் நீங்க அவங்களோட பத்திரிக்கை அவங்க சப்போர்ட் பண்ற டிவி என்ன பண்றீங்க வேற ஏதோ கேட்டுக்கிட்டு இருக்கீங்க இதெல்லாம் உங்களுக்கு போக முடியல உங்களுக்கு எதிர்கட்சி தலைவர் வேண்டிய கேள்வி அவர் கேட்கலன்னா நான் எதிர்கட்சி தாயா பாருங்க நான் அரசாங்கத்தை கேட்கக்கூடிய துணிச்சல் எனக்கு இருக்கு எனக்கு வழி இருக்கு மடியில கனம் இல்ல வழியில பயம் இல்லை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஒரு கொடநாடு கேச வச்சுக்கிட்டு இந்த திமுக என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கு என்ன வேலை பண்ணிட்டு இருக்கு ஊருக்கே தெரியுது உலகத்துக்கே தெரியுது அதனால ஆமா நீங்க என்ன சொல்றீங்க அதாவது இருக்காங்களா இல்லையாங்கறத அடுத்த பிரச்சனை உங்களுடைய விசாரணையே ஆமா வேகத்துல போகுது நீங்க வந்து அரசாங்க போலீஸ் அப்படி வச்சிருக்கேன் இப்படி வச்சிருக்கேங்குறீங்க ஆனா உங்களால அந்த கேஸை முடிக்க கூட வைக்கில்லையே உங்களுக்கு அது என்னன்னு நீங்க நீங்க தான் அதை பார்க்கணும் தான் பார்க்கணும் அதாவது நான் திருப்பி திருப்பி சொல்றது தேர்தலுக்கு தேர்தல் கொண்டாடுன்னு வருது பேச்சு அதை சொல்றது யாரு ஒரு புள்ள ஒரு முதலமைச்சர் சொல்றாரு ஆனா அந்த ஏன் அவரு நடத்த நடத்த வேண்டியதான் யார் பாதிக்கப்படுறாங்களோ அவங்கள நீங்க ஆக்சன் எடுங்க அது யாரா இருந்தாலும் ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறீங்க அதே போலதான் நான் சொல்றேன் திரும்ப அரசாங்கம் சரியா நடக்கலைங்கிறத நான் ஓபனா குற்றச்சாட்டாவே நான் வைப்பேன் அதுக்கு அவங்கள பதில் சொல்ல சொல்லுங்க நீங்க என்ன பதில் சொல்றீங்க நீங்க நீங்க பழைய கதைய பேசிக்கிட்டு போடுறீங்க எவ்வளவு நீங்க அதை வச்சுக்கிட்டு ஓட்டுவீங்க நான் பார்க்க தானே போறேன் அது நடக்குது தம்பி நீங்க கவலையே விடாது அது நல்லபடியா

சும்மா வந்து முப்பரு விழாவை எடுத்துக்கிட்டு போட்டுக்கிட்டு உட்கார்ந்து இது ரொம்ப நாட்டுக்கு தேவை குறைஞ்சது அது வேணா அவங்க வீட்டுக்கு தேவை நாட்டுக்கெல்லாம் தேவை கிடையாது நாட்டுக்கு நீங்க என்ன செய்யற அதுதான் நான் சொல்றேன் திமுக தான் காரணம் நான் சொல்றேன் திமுக தான் காரணம் எப்ப வந்து கொடநாடுக்கு வழக்கு முடியுதோ அப்பதான் ஊரு உலகத்துக்கு எல்லாமே தெரியும் இதுதான் உண்மை